அரசு மருத்துவமனையில் அலட்சியமா? 2 மாத கர்ப்பிணி பெண் உயிரிழப்பு, உறவினர்கள் முற்றுகை.
மனுஷன் கண்மூடித்தனமா நம்புறது ரெண்டே பேர். ஒன்னு கடவுள், இன்னொன்னு டாக்டர். கடவுளுக்கு கூட மசரதாயம் கொடுக்குறோம், ஆனா டாக்டர் நம்பி நம்ம உசுரையே கொடுக்குறோம். அந்த டாக்டர் தப்பு பண்ணக்கூடாது. தப்பு பண்றவங்க டாக்டரா இருக்க கூடாது. எல்லா துறையிலும் தான் தப்பு நடக்குது. ஆனா மருத்துவத்துல நடக்கிறதுக்கு பேரு தப்பு இல்லை, நம்பிக்கை துரோகம். துரோகத்துக்கு மன்னிப்பே கிடையாது.
Tiruvarur மாவட்டம் Thiruthuraipoondi அரசு மருத்துவமனையில் 2 மாத கர்ப்பிணி பெண் அபினா உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பணியில் மருத்துவர் இல்லாமல் தாமதமான மற்றும் தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதாக உறவினர்கள் குற்றச்சாட்டு. மருத்துவமனையை முற்றுகையிட்டு காவல்துறையினரிடம் வாக்குவாதம். சம்பவம் தொடர்பாக விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. செய்தியாளர் ஜலித்.
தடுக்காதீங்க சார், ப்ளீஸ் போயிடுங்க.
உங்களால முடியாதுன்னா நீங்க அனுப்பி விட வேண்டியதானே? என்ன நீங்க வச்சு நீங்க இங்கே ஆட்டிட்டு இருக்கீங்க இங்க இருந்து?
எந்த டாக்டர் பார்த்தாங்க?
இதான் அவங்க 3 4 பேர்.
போதுங்க, எத்தனை பேர் இருக்கீங்க?
என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க நீங்க? நடந்து வந்த பொண்ணு முடியாம ஒண்ணும் இல்ல, நடந்து வந்த பொண்ணு வந்து ஒரு மணி நேரத்துல நீ வந்து முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
சார். ஏய்
ஏன் சொல்றது என்னங்க நீங்க?
சார்
இருங்க, இங்க வாங்க, நீங்க வாங்க.
பேசுங்க சார்.
வாங்க, நான் தானே பேசுறேன், வாங்க. அட ஏங்க நீங்க வேற, அட ஏங்க நீங்க வேற அசிங்கப்படுத்துறீங்க, வாங்க.
நீ பேசுங்க, இன்ஸ்பெக்டர் பேசுங்க.
நான் தானே பேசுறேன், தப்பு.
என்ன சார், இன்ஸ்பெக்டர் பேச சொல்லுங்க அவரை.
வா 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 வாங்க வாங்க. அட வாங்க நீங்க.
இல்லை சார், அவர் இன்ஸ்பெக்டர் பேச சொல்லுங்க
சரி நான் இங்க வாங்க நீங்க. அட வாங்க, ஏங்க நீங்க வேற, ஏங்க நீங்க ஏங்க ஏங்க நீங்க வாங்கங்கிறான்ல, ஏங்க நீங்க வேற.
சார். இன்ஸ்பெக்டர் பேச சொல்லுங்க.
அம்மா அம்மா, ஐயோ என் பொண்ணு நான் நல்ல பொண்ணா வச்சுட்டு வந்தேன். ஐயோ இதுக்காக தான் எங்க போனாலும் ஆஸ்பத்திரிக்கே கூட்டிட்டு போவோம். என் அம்மா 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 என் அஞ்சா வா அஞ்சா அக்கா பாப்போம். ஏன் அண்ணா ஐயோ என்னால ஒண்ணும் பண்ண முடியல.
ஐயோ,
இங்க தாங்க கொண்டு போட்டாங்க.
குழந்தை எங்கே இருக்கு சார்? நீங்கள் சர்ச்சரி பண்ணது குழந்தை எங்கே இருக்கு? நீங்கள் சர்ச்சரி பண்ணீங்கல்ல, அந்த குழந்தை எங்கே இருக்கு?
சர்ஜரி செய்யப்படவில்லை.
ஆ, பண்ணாமல் எப்படி அவங்க வந்து இறந்தாங்க?
சர்ஜரிலாம் பண்ணலாங்க. கேளுங்க.
ம், டாக்டர் எங்கே? பண்ணவங்க டாக்டர் எங்கங்க? அவங்கள வர சொல்லுங்க, அவங்க பார்க்க சொல்ல சொல்லுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHA NEWS TIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.